வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா அதுக்காகலாம் கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. முடிஞ்சா உங்களை யார் ஏமாத்திட்டு போனாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுங்க. இதை எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை சொல்லி கொடுக்கல, இதுக்கு மேல நீங்க யார்கிட்டையும் ஏமாந்து போக கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாடத்தை, மிகப்பெரிய அனுபவத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே உண்மைகள் ஒரு சில நேரங்கள்ல தொலைந்துதான் போகுமே தவிர என்னைக்குமே தோற்று போகாது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. ஒருத்தரை நமக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க கெட்டவங்களாதான் இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அவங்க நேர்மையானவங்களா இருந்தாலும் ஒரு சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி இங்க மரணம் உன்னை நெருங்கக்கூடிய நேரத்துல நீங்க எவ்வளோ பெரிய பணம் வச்சிருந்தாலும் அந்த பணம் உங்களை வந்து காப்பாத்தாது. ஆனா நீங்க அடுத்தவங்களுக்கு பண்ணுன அந்த புண்ணியம் இருக்கு பாத்தீங்களா, அது கட்டாயமா ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை கண்டிப்பா வந்து காப்பாத்தி இருக்குங்க. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஆபத்து உங்களுக்கு வந்திருக்கும். அந்த நேரத்துல ஜஸ்ட் மிஸ்ல நான் தப்பிச்சேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை நிறைய பேர் இங்க அனுபவிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்மள இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல காப்பாத்துறது நாம பண்ணின அந்த புண்ணியம் தான் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படிங்கறதுக்காக பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல ஒரு வீட்டுல நல்லது நடந்துட கூடாதுங்கிறதுக்காகவே பாடுபடக்கூடிய உறவுகள் ஒரு சிலர் இன்னைக்கும் இருந்துகிட்டு தாங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு பண தேவை, அந்த ஒரு பண தேவை சில தன்மானங்களையும் சில அவமானங்களையும் நம்மள விலைக்கு வாங்கிடுதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில யாருக்கிட்டயாவது போய் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு ஒரு செகண்ட் நம்மளுடைய தேவைக்காக உட்கார்ந்து இருக்கும் போதுதான் நம்மளுடைய தன்மானத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த அவமானங்களையும் அனுபவிக்க வேண்டிய அந்த சூழல் நமக்கு இந்த காலம் கத்து கொடுத்துருதுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து விமர்சிக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்மளுடைய வளர்ச்சிக்காக நாம் அந்த நேரத்தை செலவு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை விட நாம மிகப்பெரிய இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறது இங்க நிறைய பேருக்கு கடைசி வரைக்கும் தெரியவே மாட்டேங்குதுங்க. இங்க 1000 உறவுகளால தர முடியாத ஒரு பலத்தை ஒரே ஒரு அவமானம் நமக்கு கத்து கொடுத்துரும். சோ இந்த மாதிரி அவமானம் கட்டாயமா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க மட்டம் தட்டவும் உச்சி கொட்டி பேசுறதுக்கும் தான் நிறைய பேர் வருவாங்களே தவிர நம்மளுக்கு கை கொடுத்து உதவுறதுக்கு, ஏதாவது பிரச்சனையப்போ நம்மளை கரையேத்தி விடுறதுக்கு இங்க ஒருத்தரும் வரமாட்டாங்க. ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யாராவது உங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க குப்பை தொட்டிக்கு சமம். உங்களால நிறைய பேர் பயன்படுறாங்க அப்படின்னா நீங்க புத்தகத்துக்கு சமம். இந்த ரெண்டு விஷயமும் கேட்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டுக்கான வித்தியாசம் உங்களுக்கு புரியும். சாமி கிட்ட எப்ப பார்த்தாலும் நம்ம ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருப்போம். கடவுளே, என்னைக்குதான் எனக்கு வந்து நல்லது நடத்துவ, என்னைக்குதான் என்னுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுப்ப, என்னைக்குதான் என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டுக்கிறோம். இன்னைக்கு இந்த நொடி நம்ம வாழ்றது கூட நாம கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம், அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறத நாம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்குதான் நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இங்க எப்போதுமே நம்மளுடைய அம்மாவுக்காக, முக்கியமா ஆண்கள் இதை கவனமா கேட்டுக்கோங்க, உங்களுடைய அம்மாவுக்காக உங்களுடைய மனைவியை என்னைக்குமே மட்டம் தட்டி பேசாதீங்க. உங்களுடைய மனைவிக்காக உங்களுடைய அம்மாவை என்னைக்குமே விட்டு கொடுத்து பேசாதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க இங்க உங்களால உங்களுக்காகவே படைக்கப்பட்டவங்க, இன்னொருத்தவங்க உங்களை வந்து படைச்ச ஒரு உயிர். அதனால யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுத்து பேசாதீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே உங்களுக்காக உங்களுடைய அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு உயிர். அதே மாதிரி வாழ்க்கையில 1000 கெட்டவங்களோட சேர்ந்து நீங்க எத்தனை தப்பு வேணாலும் பண்ணிருக்கலாங்க. ஆனா என்னைக்குமே நேர்மையா இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுடைய சாபத்தை மட்டும் வாங்கிடாதீங்க. அது என்ன பண்ணுனா உங்களுடைய வம்சத்தையே பலிகாடாக்கிடும். முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா இருக்க பழகுங்க. அப்படி இல்லையா நீங்க செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேர்மையா இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட போய் தயவு செஞ்சு சாபம் மட்டும் வாங்கிடாதீங்க. ஏன்னா அது உங்களுடைய தலைமுறையே பாதிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இங்க மை சிந்தாத பேனாவும் வியர்வை சிந்தாத மனுஷனாலையும் இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா சாதிக்கவே முடியாது அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் இங்க எங்க இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கற்பனைக்கு எட்டாத தூரத்திலேயே இருந்தாலும் சரி, கட்டாயமா அது உங்களுடைய கையில வந்து கிடைக்குங்க. நீங்க இல்லாத இடத்துல என்னைக்குமே, நீங்க இல்லாத ஒரு இடத்துல என்னைக்கு உங்களுடைய பெயர் உங்களை பத்தி புகழ்ந்து யாராவது ஒருத்தவங்க பேசுறாங்களோ அதுதான் உண்மையான புகழ் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ நீங்க இருக்கக்கூடிய நேரத்துல உங்களை பத்தி அப்படியா இப்படியான்னு புகழ்ந்து பேசுவாங்க, அதெல்லாம் நம்பிடாதீங்க. நீங்க இல்லாத இடத்துல உங்களை ஒருத்தர் புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா அதுதான் நீங்க அங்கதான் சாதனை பண்ணிருக்கீங்க, அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய புகழ்ச்சி அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.